9000 கோடி தவறான பண பரிமாற்றம். தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி சிஇஓ ராஜினாமா. தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் இயக்குனரும் தலைமை செயல் அதிகாரியுமான கிருஷ்ணன் சங்கர சுப்பிரமணியம் பதவி விலகல் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சொந்த காரணங்களுக்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். எனினும் கடந்த வாரம் பழனியைச் சேர்ந்த ஓட்டுநரின் வங்கிக் கணக்கில் தவறுதலாக 9000 கோடி ரூபாய் பணம் போடப்பட்ட சம்பவம் நடந்ததால் அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் தலைமை செயல் அதிகாரியாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். கிருஷ்ணன் இதற்கு முன்பு பஞ்சாப் சிந்து வங்கியின் இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக இருந்தவர். சிண்டிகேட் வங்கியின் செயல் இயக்குநராகவும் இருந்தவர். தற்போது அவரது ராஜினாமாவை மெர்கண்டைல் வங்கி இயக்குனர் அவை ஏற்றுக்கொண்டுள்ளது. அதே நேரம் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலின் அடிப்படையில் குறிப்பிட்ட காலம் அவர் தலைமை செயல் அதிகாரியாக தொடர்வார். அவரது பொறுப்புகள் முழுமையாக ஒப்படைக்கப்பட்ட பிறகு பணியிலிருந்து விடுவித்துக் கொள்வார் என தெரியவந்துள்ளது.